அவர் என்ன சொல்றாரு? இதுக்கு முதல்ல ரெண்டு வாங்கினதான், இதுக்கு முதல்ல ரெண்டு வாங்கினதான், அது சரடு குத்தி வச்சிருந்துருக்காங்க. ஐயா கையில பிடிச்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இப்ப சொல்றாரு.
போதும் சொல்லி 60,000 ரூபா கிட்ட. எவ்வளோண்ணே?
ஆ, என்ன இப்போ சொல்ல, வித்த பிறகு சொல்ல.
எப்படி எவ்வளோ? ஆ,
ஓ.
ஏன்னா அது சரடு கிடையாது. வேற சொன்னையா தம்பின்ற கூடாது. அண்ணாச்சி இங்கிட்டு வராதியா, கொஞ்சம் கிரிமல் பண்ணுது. அது எல்லாத்தையும் நல்லா இருக்கும். அரை உக்கா விட்டது. நீ அவரு ஒண்ணு அவருங்கப்பா, அவர் அது தன்னால எதிர்த்து. யோ, அந்த கயிறை வண்டிக்குள்ள ஓடினா அவுத்து ஆளுக்கு ஒரு கயிறை பிடிக்கும்.
இது வங்கோலையா எரியும். அது பேக் எடுக்கணுமா? நான் அவர் எடுப்பார் இப்போ.
அது இது பேட்மேன் வரும். அது அங்கே அங்கே முத்துசாமி மாடு ஆடுறது. நமக்கு அவரு நல்ல பழக்கம். இது நீங்கள் இது உங்கள் மாட்டு வளர்க்குறதா? இது திருமணஞ்சி அங்கே நாங்குநேரி திருமணஞ்சி இருக்குல்ல, காய் மாடு கட்டி காய் இறக்க போனதுக்கு பாப்பா மாட்டு மேலே விழுந்துச்சுவான். மாடு காட்டில் ஆமாம், காட்டில் அதெல்லாம் கண்ணுவாங்க. சரி சரி. காலை கொஞ்சம் வீட்டுக்காரங்க அடிக்கடி கட்டுப்பா. ரெண்டு கட்டுக்கு அரை கட்டினேன். அதுக்கப்புறம் கட்டல இப்போ அடிபாடு இல்லை. சரி அப்படின்னு போட்டு இப்போ ரெண்டு கண்ணுட்டி இருக்கிற நேரத்தில் வாங்கி போட்டிருக்கேன்.
என்ன விலையா?
வேலை என்ன ஓனர்?
என்ன விலைண்ணே இது? அண்ணாச்சி என்ன விலை?
75 ரூபா.
75 ரூபாயா? எந்த ஊர் உள்ளது?
புளியங்குளம்.
எங்க?
புளியங்குளம். புளியங்குளம்.
புளியங்குளம். கலசல் உண்டா? சும்மா நிற்குமா?
ஆ, பச்சை பிள்ளை வந்தாலும் நிற்கும். அது குணம் இங்கே வந்தோடனே சீர்புருக்கு இந்த ஆளுகளை பார்த்தோன்னே.
கூட்டத்தை பார்த்ததோட
ஆமாம், என் பேரம்லாம் தனி கடமை இருந்து கலக்கிட்டாங்க.
வீட்டில் சும்மா நிற்கும், இங்கே வந்ததோட ரொம்ப இதாக இருக்குண்ணே.
இந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி களைச்சல் அப்படின்னு இருக்கு. கொம்புல போட்டு தான் 4 பல்லு.
பல்லு எத்தனை இருக்கணும்? 4 பல்லா? அடி போனால் கொண்டு போங்கண்ணே. எவ்வளோ ஜோடி? என்ன விலைண்ணே? என்ன விலை?
85.
85ஆ? எந்த ஒரு மாடு?
கோபாலசமுத்திரம்.
கோபால சமுத்திரமா? சம்சாரி தானே நீங்கள்? வியாபாரியா?
சம்சாரி.
அடித்த காலம் அப்படி தானே? களத்தை பார்த்துல தெரியுதானே?
அந்த இருக்கா?
ம். ரெண்டு ஜோடி ஒட்டங்கண்டி, ரெண்டு நாட்டுக்கண்டி, ஒரு ஜோடி மரம் அடிக்க காளை. நீங்கள் எத்தனை ஜோடி காளை கொண்டு வந்தீங்க? 4 ஜோடிலா? ஏய், என்ன பழக்கொலை கொண்டு வந்திருக்கிய?
யாரு?
உங்கள் வீட்டில் தான் அடக்கு மதி யாதா?
மொத்தம் சேட்டை பிடிச்ச மாடு ஒரு இந்த இது இருக்குது. அந்த அது ஒரு நிற்கி ரெண்டு மாடு இப்போ ஆளை பிரட்டி பிரட்டி எடுக்க தான் நிற்கி. வளர்க்குறவங்க கிட்ட சத்தமாக தான் நிற்கிது. மற்றவங்க போனால் ரொம்ப பாயுது. ஒரு ஜோடி கண்ணார நிற்கிது. அது சரி பால் மாடு ரெண்டு ஜோடி கண்ணார நிற்கிது. ஒரு பூர்ணி ஜோடி நிற்கி.
போட்டிருக்கு. சாட்டர்டே பின்னி போட்டு விட்டேன். அது டைட் ஆயிடுச்சு. கட்ட முடியல. அவருக்கு அடுத்து தான் வேற சைடு தான் போட மாட்டேன். சாட்டர்டே.
குட்டை போத. என்ன விலைண்ணே? என்ன விலைண்ணே? என்ன விலை?
என்னய்யா?
என்ன விலை இது?
அது 20,000 ரூபா சொல்லுங்கய்யா.
20,000 ரூபாயா? எவ்வளோ ரூபாய் கேட்டிருக்காங்க?
18 ரூபாய்க்கு கேட்காங்க.
18 ரூபா கேட்டிருக்காங்க. வண்டி கிண்டி போட்டிருக்கா?
ஆ, வண்டி போட்டிருக்கு.
எந்த ஊரில் உள்ள மாடு?
எட்டயபுரம்.
எட்டயபுரம். பிறப்பு பிறப்பு எங்கே பிறந்ததாக இருக்கும்?
ஆ, இது கீகார மாடு.
இது கம்பத்து மாடு. ஓ சரி சரி.
நான் ஒரு பேட்டி கொடுத்தேங்க, வாங்க தள்ளிவா வாங்க வா நான்
வண்டியெலாம் போட்டு பழகிருப்பாங்க.
ஆ, வண்டி பழைய.
சரி சரி சரி. ரேஸுக்கு ஏதாவது ஓடி இருக்கா?
ஆமாம், ரேஸுக்கு ஓடி இருக்கு, சீட்டுக்கு வராமல் ஓடி இருக்கு.
பூஞ்செட்டில் எதில் ஓடி இருக்கா? சீட்டுக்கு வரல அப்படி தானே? சரி சரி சரி. வளர்ப்புக்காண்டி கொடுக்க இங்கே.
ஆமாம் ஆமாம்.
சரி, வளர்ப்புக்காரங்க யாராவது வந்திருக்காங்களா இங்கே?
வந்திருக்காங்க, கீழே மேலே கேட்காங்க.
அப்படியா?
வாங்கினது கூட வாங்கியிருக்கு, குறைச்சி கேட்காங்க.
ஓ சரி சரி.
இன்றைக்கி ஆமாம், மரபுக்காரங்களும் குறைய கேட்காங்க.
வளர்ப்புக்காரங்க தான் குறைய கேட்காங்க இப்போ. சரி சரி. கண்ணுக்குட்டி 12,000 கேட்காங்க. ஜல்லிக்கட்டு காளை. நீங்கள் தான் இருக்கீங்களா?
ஆ ஆமாம், 60.
நீங்கள் தான் இருக்கீங்களா? என்ன விலை? 60,000 ரூபாயா? யாருங்க போகுது உங்களுக்கா? ஏகப்பட்ட ஜெர்சி மாடு வந்திருக்கு இன்னைக்கு போன மாதம். ஆனால் இன்றைக்கி ரேக்லா காலையும் நிறையா தான் வந்திருக்கு.
என்ன காலங்கண்ணா போட்ட கண்டியா?
கிடையாது.
இதே தானா? உங்களுக்கு எந்த ஊர்? இல்லைன்னுங்க சும்மா சொல்லுங்க, எந்த ஊர்?
ஆ இது ஆமாங்களா?
ஆலங்குளமா?
ம்
இது ஆலங்குளத்துக்கா போகுது. என்ன விலை?
10 ரூபாய்க்கு.
10 ரூபாயா? 10 ரூபானா சௌரியம் தானே உங்களுக்கு விலை?
ஆமாங்க, இருந்தாலும் கொடி கண்டி ஆகணும்.
எவ்வளோ ரூபா கேட்டாங்க?
ஒரு 7 ரூபா.
ஆ, அவங்க எவ்வளோ ரூபாய்க்கு உங்கள்கிட்ட கேட்டாங்க இந்த விலைக்கு?
7. அவங்க 11 ரூபா கேட்டாங்க.
11,000 ரூபா கேட்டாங்களா? நீங்கள் வாங்கினது 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
நாங்கள் 10,000.
சரி, 10 ரூபானா உங்களுக்கு நல்ல சௌரியம் தானே? என்ன காங்கேயம் கிராஸா அது?
ஆமாம், காங்கேயம் தான்.
சுத்த காங்கேயமா?
ஆமாம்,
சிம்மில் கொஞ்சம் கம்மியாக இருக்கா? தான் கேட்கு.
இது கிடேரி எப்படி தானே வரும்.
அப்படியா?
இது எந்த சேனல்?
ஒரு காலை கட்டை காலை சூப்பர் காலை வந்துருக்கு. வண்டி காலை ஒரு ஜோடி வந்துருக்கு. இதெல்லாம் 1 லட்ச ரூபா, 1,10,000 ரூபா அப்படி இருக்குது. வண்டி காலை கிடா கண்ணு ஜோடி 43.
அவங்க கேரளாவுக்கு போறாங்க. அது லாட்டரி சீட்டு இது பண்றது அப்படி ஊரோட தானே அங்கே தானே கிடக்காங்க.
பெரிய ஆள்
ஏ கொடுத்து முடியாது. அவர் வரல, ஆள் இல்லையா, வம்பா போயிட்டியா? இந்த வாரம் கொடுக்க முடியல, ஆள் இருந்தா நீ
இல்லை, அது கொஞ்சம் படம் எடுத்தது ரொம்ப படம் எடுக்க நல்ல கலர்னா என்ன விலையா?
என்னடா ரெண்டும் சேர்த்து 65 ரூபா சொல்லுவாங்க.
அது எப்படியா 65 ரூபா சொல்லுவாங்க.
ரெண்டும் சேர்த்து
நல்லா இருக்கும். எந்த ஊரில் தான்
இவங்க பாளையங்கோட்டையில்
பாளையங்கோட்டை நல்ல நல்ல மாடு கிடக்குதான். நீங்கள்
வேட்டு மாட்டுக்காரங்க இருக்காங்க.
சம்சாரி வச்சுருந்தாங்களோ? வாங்கிட்டு போய் கசக்கி வளர்த்தது வாங்கிட்டு போகலாம்.
ஏற்கனவே 4 கிடக்கு, 5
வண்டியில் எடுக்காது.
சரியா?
மஞ்சள் குதி மாடு இப்போ உனக்கு வாங்கிருமா?
எதுக்கு என் கூட்டத்தில் கொன்னே படும்.
அதெல்லாம் ஒன்று முண்டை கொள்ள
பாட்டு ரவுண்டு கட்டுது எல்லாரையும். அங்கே ஒரு ஒத்த கன்று இருந்து கொடுத்துட்டாரோ?
ஒரு 5 500 விற்கல. நாங்களாம் தனியாக போகல. அவர் 5000 வாங்குவாரு,
சந்தையில நல்லா துரு துருன்னு.
மாடி கிடக்காங்க. என்ன செய்தாங்கன்னு தெரியல. அவங்களோட ஐடியாவில் நம்ம போய் எப்படி கேட்க என்ன?
ஆள் மேலே பயமாண்ணே? பயதா சும்மா மிரட்ட தான் செய்தா. இவ்வளோ நேரம் ஆகி யார் மேலேயும் போகவே இல்லைண்ணே. சும்மா மிரட்ட தான் செய்யுது. அப்படி தானே? எந்த ஊரில் உள்ளது?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டையில் உள்ளதா? வீட்டில் இடந்தா மாட்டில் நடந்தா தானே?
வண்டி உழவு எடுத்துங்க.
ஓலை படிச்சது இடம் தானே?
கோழி எடுத்து
இப்போ போவேண்ணே. அல்லது பல்ல பார்த்து சொல்லுங்க, பல்ல பார்த்து சொல்லுங்க.
வர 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 கொஞ்சம்
எத்தனை என்ன விலைண்ணே? என்ன விலை? டீ குடிக்க போயிருக்கா ப்ரோ. டீ குடிக்க போயிருக்காரா? ஒரு குட்டை சூப்பர் குட்டை நிக்கி. மரடி காலை ஒரு ஜோடி காலை நிக்கி.
தோசனுக்கு தோசை போட்டோம்.
என்னன்னு
ஆமாம், தோசை.
எங்க உள்ள மாடு? எங்க உள்ள மாடு?
என்ன ஆகுது இங்க? 1000 இங்க வரைக்கும் 1500 ரூபா.
எந்த ஒரு காலம் இது? இது எந்த ஊரில் உள்ளது?
இது ஆழ்வாக்குறிச்சி.
ஆழ்வாக்குறிச்சியா?
ம்,
உங்கள் சம்சாரி உங்களோட சொந்த காலை தானா?
ஆமாம், எம்சார் மாடு.
மரடி காளையா பந்தய காளையா?
மரம் அடிக்கலாம், மரம் வண்டி கிண்டி அடிக்கலாம், அடிக்கலாம்.
மரடி காளை. எதுக்கு அடிக்கலாம்? மண் அடிக்க ஆகும்.
மண் அடிக்கும்.
சரி, பல்லு சேர்ந்த மாடா சேராத மாடா?
பல்லு சேருது.
சரி சரி. இப்போ நேற்று வரைக்கும் அடிச்சுட்டு தான் வந்துருப்பிய போல இருக்கண்ணே.
ஆமாம், அடி உழவு அடிச்சு.
அப்படியா? டெய்லி எத்தனை மார்க் பாடு இருப்பிய?
டெய்லி ஒரு 7-8 மரம் அடிப்போம்.
7-8 மார்க்காக அடிப்பிய.
ஆமாம், வீல் கலப்பையும் மரமும் அடிப்போம்.
ஆ, எத்தனை ஜோடி இருக்கு காளை இருக்கு உங்கள்கிட்ட?
வீல் கலப்பை மரம். நம்மகிட்ட 3 ஜோடி இருக்குது.
3 ஜோடி.
ம், 3 ஜோடி முடிஞ்சு.
இதோட சேர்த்து உங்கள்கிட்ட 3 ஜோடி இருக்கு தானே? இப்போ மறுபடியும் முடிஞ்சு கொண்டு விற்றுட்டு போவீங்க.
ஆமாம்,
சரி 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 சரி. இது எங்கே உள்ளது? கிருஷ்ணகிரியில் உள்ள சைடு உள்ளதா?
இது தஞ்சாவூரில் வாங்கினது.
தஞ்சாவூரில் வாங்கினது. இல்லை மாடு பிறவி வந்து அந்த சைடு உள்ளதா அப்படின்னு அங்கேருந்து கண்ணுட்டியில் வாங்கி தஞ்சாவூர் சைடு வளர்த்துருக்காங்க.
அந்த காவல் மாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், ஆமாம்.
வளர்த்தவங்க கிட்ட வந்திருக்கு. என்ன விலை சொல்லுதிய?
80 ரூபா சொன்னேன்.
80 ரூபா சொல்லுது. என்ன விலை கேட்காங்க?
ஆ, கேட்கறது 60 65 கேட்காங்க.
சம்சாரி விலையை வச்சு கேட்கவே இல்லை.
கேட்கல.
சரி, சும்மா அங்கே தான் பார்க்காவோ.
ஆமாம்,
சரி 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 சரி. நீங்கள் வாங்கினது என்ன விலைக்கு வாங்கினீங்க?
நம்மளுக்கு 70 ரூபா ஆகிட்டு.
70 ரூபா ஆகிட்டு.
ம்,
சரி சரி சரி. நீங்கள் வளர்த்துருக்கே வச்சுருக்கீங்கண்ணே, ஒரு 5 ரூபா லாபம் வேணும்.
ஆமாம். ம்,
அதை வச்சு கேட்கல, 10,000 ரூபா குறைச்சி தான் கேட்காங்க.
ஆமாம்.
சரி சரி சரி. எம்மா
கொண்டு போய் பற்றி போண்டா.
காலை பொத்துது.
காலை பொத்துதப்பா.
இப்படி இப்படி கேட்டாலும் தர மாட்டேன். எந்த நாமுக்கு அவங்க தர மாட்டேன் ஐயா. என் வண்டி சொந்த வண்டியா, நான் வாடகை கொடுக்கணும், டீசல் போனால் போதும். இல்லை ஆகலையா? நீ இப்படி வேணா தரணும்ல. மாடு இப்படி கேள்வி, இப்படி கேளியா? வீட்டு வாசல் வந்து கேளியா? ஏன் கோயிலில் வந்து ஏன் ஆடலை? மாடை இப்படி கேட்டு இப்படி கேட்டு இந்த ரூபாய்க்கு கேட்டாங்க. கொடுப்பட்டேன். ஏன் வேலைக்காக சந்தையில் தூங்கும். நான் போய்யா பார்ப்பேன், நான் விற்கிறேன் பார்ப்போம் பார்ப்போம். ஒரு நாள் கொடுக்க மாட்டாங்க, ஒரு நாள் கொடுக்க மாட்டாங்க. போன வாரம் 80 கட்ட மாட்டேன், 88 கொடுத்தேன். விட்டுருக்கலாம். போன வாரம் 100 கட்டல.
எல்லாமே பால் மாடு.
3 காம்பு தான் வருது.